இலங்கையை சுற்றி பார்க்க வெறும் இருபத்தைந்தாயிரம் மட்டுமே. ஆமாம் மக்களே, இது கனவல்ல, முற்றிலும் உண்மை. வானூர்தி கட்டணம், காலை உணவு, தங்கும் விடுதி, அனைத்து போக்குவரத்துக்கள் உட்பட மார்ச் முப்பது முதல் திருச்சி யாழ்ப்பாணம் நேரடி வானூர்தி சேவை. இன்றே முன்பதிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு அணுகவும் உவகை உலா ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் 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 இரண்டு ஒன்று நான்கு எட்டு பூஜ்ஜியம்.
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் திரு Thada Rahim இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். மதிமுகவுக்குள்ள உட்கட்சி பூசல் அது எல்லாருக்குமே வெளிப்படையா தெரிகிற அளவுக்கு இப்போ இந்த பிரச்சனை நடந்தது. இப்ப திரு vaiko அவர்கள் சமரசம் அப்படின்னு சொல்லி துரை வைகோவுக்கும் மல்லை சத்யாவுக்கும் கையை கோர்த்து சேர்த்து வைக்கிறது vaiko அப்படின்னு சொல்லி சத்தமா சொல்லியிருக்காரு. வாரிசு அரசியலை எதிர்த்துதான் மதிமுக உருவானது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனா இப்போ வந்து தன்னுடைய வாரிசுக்காக நிறைய சமரசங்களை திரு vaiko அவர்கள் செய்யறாரு அப்படின்னு நம்ம பாத்துக்கலாமா?
இல்ல, அது நீங்க அந்த கட்சியை ஆரம்பிக்க அந்த கட்சி எதுக்காக பிரிஞ்சார் திமுகலேருந்து அப்படின்றத ஒரு கட்டத்தை நம்ம வந்து முழுக்க பார்த்தோம்னு சொன்னா இதனுடைய அர்த்தம் புரியும் நமக்கு. என்னன்னு சொன்னீங்கன்னா, வாரிசு அரசியலுக்காக பிரிஞ்சதா அப்போ பிரபலமா பேசப்பட்டது. ஆனா காரணம் முழுக்க அது இல்லை. ஏன்னா திமுகல வந்து மிகப்பெரிய ஒரு தளபதியா இருந்து செயல்பட்டவர். அதாவது கூட்டத்துக்கு கலைஞர் வரலன்னு சொன்னா vaiko வருவாரா அப்படின்னு சொல்லி கட்சிக்காரன் கேட்கிற அளவுக்கு வைகோவுக்கு முக்கியத்துவம் அங்க இருந்தது. எது திமுகல இருந்தது, அவ்வளவு முக்கியத்துவமா கொடுத்து வச்சிருந்தாங்க. இப்ப இந்நிலையில இவர் வந்து என்ன பண்றாரு, திமுக தலைமைக்கு தெரியாமலே இவர் வந்து இலங்கைக்கு போய் பிரபாகரனை சந்திச்சுட்டு வர்றாரு. லீகலா போல இல்லை, இல்லீகலா தான் வந்து போயிட்டு சந்திச்சுட்டு வர்றாரு. சந்திச்சுட்டு வந்த பிறகு ஒரு சில ஆண்டுகள் கழிது கழியும் போது அப்ப தமிழ்நாட்டுல வந்து மிக பிரபலமான நபர்கள், முக்கியமான நபர் அதாவது vaiko ஆயிடுறாரு. ஏன்னு சொன்னா அந்த இவர் பிரபாகரனை சந்திச்சு, தமிழீழ விடுதலை புலி தலைவர் பிரபாகரனை சந்திச்சு வந்தது. அதன் பிறகு இவருடைய பேச்சுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அனல் பறக்கும் சாதாரணமான பேச்சு இருக்காது. இப்ப நம்ம seeman பேசுறாரு இல்லையா, இதோட இரண்டு மடங்கு அதிகமா இருக்கும். அவ்வளோ அனல் பறக்கிற பேச்சு. அது இளைஞர் முதல்ல ஒரு விதமான உத்வேகத்தை ஏற்படுத்திச்சு. அது திமுக அது பிளஸ் பாயிண்டாகவும் இருந்தது அந்த காலகட்டம். அப்படி இருக்கும்போது அப்பதான் வந்து என்ன பண்றா, மத்திய அரசு என்ன பண்றா, ஐபி உளவுத்துறை ஒரு ரிப்போர்ட்டை வந்து தமிழக அரசுக்கு அனுப்புறான். அதுல வந்து விடுதலை புலிகளால் கலைஞர் உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லி, கலைஞர் உயிருக்கு ஆபத்து, அதனால கலைஞருக்கு பாதுகாப்பு பலப்படுத்தணும் அப்படின்னு சொல்லும்போது அப்போ கலைஞர் எப்பவுமே ஒரு கட்சி இருக்குன்னா அப்போ vaiko போய் பிரபாகரனை சந்திச்சுட்டு வந்த பிறகு இப்படி ஒரு ஒரு பிரச்சனை உருவாகுது, புரியுதுங்களா உங்களுக்கு? அப்படின்னும் போது அந்த கட்சிக்குள்ள ஒரு விதமான கலகம் இருந்தது. அப்போ ஐபி தான் அந்த விஷயத்தை வந்து சொல்றாங்க திமுக கிட்ட சொல்லிட்டு பாதுகாப்பு பலப்படுத்த சொல்றாங்க. அப்படிங்கும்போது அது இதுவாகும். அப்போ வந்து vaiko என்ன பண்றாரு, இல்லை மத்திய மத்திய உளவுத்துறை வந்து ஏதோ விளையாடுது, ஒரு பொய் பரப்புரை வந்து செய்யுது, இதுல வந்து திமுக தலைவர் அப்பல நம்பக்கூடாது, உளவுத்துறை சொல்றதை நம்பக்கூடாதுன்னு இவர் அறிக்கை கொடுக்குறது பேசுறதெல்லாம் அப்படியே வந்து அப்போதான் வந்து கலைஞர் இவர் வைகோவுக்கு பேச சொல்லணும். வந்து நகத்தையும் சதையும் எப்படி பிரிக்க முடியாது போல கலைஞரும் நானும் சகுப்புன்ற அந்த அந்த அணுவை எப்படி நீக்க முடியாதோ அதுக்கும் என்ன மாரி கலைஞருக்கும் என்னையும் பிரிக்க முடியாது. கலைஞர் சாக சொன்னால் என் பிணத்தின் மீது, அதாவது கலைஞருக்கு ஒரு ஆபத்து என்றால் என் பிணத்தின் மீது சென்றுதான் என் ஆபத்து ஏற்படுத்தணும். இப்படியெல்லாம் பேசி இவர் ஏதோ சரி கட்டுறாரு மேடைகள்ல. இருந்தாலும் அது கலைஞருக்கும் திமுக குடும்பத்துக்கும் வந்து அது வந்து ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருக்கு. ஏன்னா மத்திய உளவுத்துறை சொல்றான்னா கொஞ்சமாச்சும் உண்மை இருக்கும். அந்த அடிப்படையில் என்ன பண்றாங்க அவங்க அந்த அளவுக்கு வந்து இவர் அதன் பிறகுதான் வந்து அங்க வந்து vaiko வந்து ஓரம் கட்டப்படுறாரு. ஆனா vaiko கட்சியில் தான் இருக்காரு. இருந்தாலும் முன்ன மாதிரி ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறத க கொஞ்சம் கொஞ்சமா கட் பண்ணிட்டே வராங்க. எடுத்தோன்னே கட் பண்ண தெரிஞ்சுன்னு கொஞ்சம் கொஞ்சமா கட். ஏன்னா இவர் நம்ம கிட்ட சொல்லாம போய் பிரபாகரனை சந்திச்சது, சந்திச்சு வந்த பிறகுதான் உளவுத்துறை இப்படி ஒரு ரிப்போர்ட் அவங்களுக்கு வர்றது. இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு விதமான நெருடல் திமுக தலைமைக்கு வந்துச்சு. அது குறிப்பா வந்து தி கலைஞருடைய குடும்பத்துக்கு வந்துச்சு. அதனால vaiko கொஞ்சம் கொஞ்சமா இருக்கும்போது அப்ப இவர் என்ன பண்றாருன்னா அதை எதிர்த்து களமாடணும் இல்லை, ஆனால் நான் வந்து சொல்லாம போனது தப்பு தான், அதுக்காக வந்து தலைவர் என் மீது இப்படி ஒரு குற்றச்சாட்டுனா, அதாவது விடுதலை புலிகள் வந்து இவரை கொல்வாங்கன்னு சொல்லி உளவுத்துறை மூலியமா அப்படி குற்றச்சாட்டு வச்சு என்னை ஒதுக்குறாங்க அப்படின்ற அரசியல் இதுவை எடுத்துட்டு போகாம இவர் வேற மாதிரியா கொண்டு போறாரு. எப்படின்னு சொன்னா வாரிசு.
ஆமா, ஏன்னா நிறைய பேர் அததான் சொல்றாங்க. stalin அவர்களை வந்து vaiko அவர்கள் வந்து அவுட் ஷேடோ பண்ணிடுவாங்க அப்படின்றதுனாலதான் வந்து இது பண்ணாங்க அப்படின்னு சொல்றாங்க.
அது ஆனா உண்மையான காரணம் வந்து மத்திய ஐபி கொடுத்த ரிப்போர்ட் தான் இவரை ஒதுக்குறாங்க. ஒதுக்குன உடனே இவர் என்ன பண்றாருன்னா அதை வந்து ஐபிக்கு எதிராகவும் பேசுறாரு. நிறைய இடங்கள்ல கூட்டங்கள்ல எல்லாமே பேசுறாரு. என்னையும் கலைஞரையும் பிரிப்பதற்கான சூழ்ச்சிகளை வந்து ஐபி வந்து வேலை பண்ணி ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால ஐபி வந்து இதுல வந்து திறம்பட செய்யறான். நான் பிரபாகரன் தம்பி பிரபாகரனை போய் சந்திச்சுட்டு வந்த பிறகுதான் இப்படி வந்து ஒரு ஆபத்து இருக்கிறதா ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துறாங்க, இது தவறு அப்படின்னு சொல்லி vaiko பல மேடைகள்ல பேசினாலும், ஆனா திமுக தரப்புல, திமுக கலைஞருடைய தரப்புல வந்து முழுமையா இது அவ்வளவு சாதாரணமா அவங்க காம்ப்ரமைஸ் ஆகலை அந்த விஷயத்துக்கு. அப்ப கொஞ்சம் கொஞ்சமா இவங்களை ஒதுக்க ஒதுக்க அப்ப இந்த விஷயத்துக்காக தான் நாம ஒதுக்கப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு vaiko பொது வெளியில பேசாம என்ன பண்றாரு, அப்படியே இருக்காரு. திமுக கூட தான் பயணிக்கிறாரு. இருந்தாலும் வந்து அங்கங்க பிரச்சனை, அதாவது மாவட்ட செயலருக்கு நிர்வாகிகளுக்கு மத்தியில ஒரு vaiko கூப்பிடணும், இல்லை vaiko கூப்பிடக்கூடாதுன்னு ஒரு தரப்பு, vaiko கூப்பிடணும்னு ஒரு தரப்பு, இப்படியெல்லாம் அங்கங்க பிரச்சனைகள்லாம் நடந்துட்டு வரும்போது தான் அப்ப என்ன பண்றாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு செப்டம்பர் மாசம் வந்து கட்சியிலிருந்து நீக்கப்படுறாரு.
ஓகே. ஆ
யாரு? திமுக கட்சியிலிருந்து நீக்கப்படுறாரு. அப்ப நீக்கப்பட்டாருன்னு சொன்ன உடனே அப்போ இவர் என்ன பண்றாரு, நம்ம vaiko அப்போ கட்சியில் நீக்கப்பட்டா இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லாம, இது நான் வந்து போய் பிரபாகரனை சந்திச்சேன், நான் சந்திச்சது யதார்த்தம், உளவுத்துறை இப்படி வந்து பேசி எனக்கும் கலைஞருக்கும் உள்ள முரண்பாடை வந்து பெருசாக்கி இன்னைக்கு நான் கட்சி விட்டு விலகத்துக்கு காரணம் அது அமைஞ்சுது அப்படின்னு சொல்லி அவரு பொதுமக்கள் மத்தியில் கருத்தையில கொண்டு போகாம அவர் என்ன பண்றாருன்னு சொன்னா, வாரிசு அரசியல், அதாவது நான் திமுகவில் இருக்கும் வரை க ஸ்டாலினுக்கு முக்கியத்துவம் கிடைக்கல, அதனால என்னை விலக்கிட்டு தன்னுடைய மகனுக்கு மகுடம் சூட்ட பார்க்கிறார் கருணாநிதி அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கூட காதெல்லாம் ஜவ்வு கிழிஞ்சிடும். துரோகி கருணாநிதி, அழுத்தம் திருத்தமா சொல்ல துரோகி கருணாநிதின்னு சொல்லுவாரு. இப்ப நிறைய நீங்க பார்த்துக்கலாம் திமுக அந்த அளவுக்கு அவர் வந்து பேச. அப்போ அவருடைய அந்த ஈர்ப்பு தன்மையான பேச்சுக்காக தமிழ்நாடு முழுக்க வந்து நானூறு பொதுக்குழு உறுப்பினரே இவர் பின்னாடி போனாங்க. எவ்வளோ? நானூறு பேர். இப்போ ஒன்பது மாவட்ட செயலர் இவர் கூட வந்துட்டாங்க. திமுக ஒரு மாவட்ட செயலர் எடுக்கிறது எம்ஜிஆர் ஆனானப்பட்ட எம்ஜிஆர் விலகும் போதே திமுகல இருந்து ஒரு ரெண்டு மாவட்ட செயலாளர் கூட அவர் கூட போல. ஆனா இவர் விலகும் போது ஒன்பது மாவட்ட செயலாளர் இவர் கூட போனாங்க. யார் கூட? vaiko கூட. அதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம் இல்லை அது. நானூறு பொதுக்குழு உறுப்பினர்கள், ஒன்பது மாவட்ட செயலாளர்கள், அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு முழுக்க ஐந்து பேர் வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க கட்சியிலேருந்து இவரை ஏன் நீக்கினீங்கன்ட்டு. அஞ்சு பேர், அதுல ஒரு முஸ்லீமும் கொள்ளையில போக ஒருத்தன், அஞ்சு பேர் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அப்போ எந்த அளவுக்கு வைகோவுடைய முக்கியத்துவம் தமிழ்நாட்டு இளைஞர்கள் எப்படி நேசிச்சாங்க நீங்க பாருங்க. நீங்க சாதாரணமான அந்த மதிமுக அவர் விலகுனது, மதிமுக உருவனோட வரலாறுலாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தியாகமாக தான் தெரியும். ஆனா இன்னைக்கு வந்து பீஸ் போன பல்ப் மாதிரி ஆயிடுச்சு அது. அது காரணம் என்னன்னு சொன்னீங்கன்னா, vaiko வந்து அந்த பேச்சு, அந்த எழுச்சிகரமான அந்த விலகி அவர் மதிமுகன்னு, அப்புறம் தொண்ணூத்தி நாலுல மதிமுகன்னு ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பிச்சு நடைப்பயணம் போறாரு, ஒரு ரெண்டாயிரம் கிலோமீட்டருக்கு மேல நடைப்பயணம் போறாரு. அதிமுக திமுகவுக்கு மாற்றா தமிழ்நாட்டுல ஒரு கட்சியை வந்து உருவாக்கணும் அப்படின்றது தான் வைகோவுடைய திட்டமா இருந்தது. இளைஞர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருந்தது. இப்ப அந்த நேரத்துல தான் என்ன ஆகுது, திடீர்னு அதிமுக கூப்பிட்டு கூட்டணி வைக்கிறாங்க. அப்புறம் திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணியில் இருக்கும்போது திமுகவை கடுமையாக விமர்சனம் முடியாது, திமுக கூட்டணியில் இருக்கும்போது அதிமுக விமர்சனம். இப்படியே வைகோவுடைய பேச்சுக்கள் பேச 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 அந்த இளைஞர்கள் மத்தியில் இருந்த அந்த வீரியம் இருக்கு பத்தியில கொஞ்சமா கரைஞ்சி, அதான் சொல்லுவோம்ல என்னது கழுத கரைஞ்சி கட்டெரும்பான கதையா ஆச்சு. இப்போ வந்து என்ன ஆகுதுன்னு சொன்னா, அந்த கட்சியில மல்லை சத்யா எனக்கு தெரிஞ்சு நீண்ட காலமா மதிமுகல அவர் வந்து எப்படியாவது வலை போட்டு எடுக்கணும்னு திமுக முயற்சி பண்ணிச்சு, பாமக முயற்சி, பல கட்சிகள் முயற்சி பண்ணியிருக்கு. ஆனா உறுதியா vaiko உடைய தளபதியா இருக்காரு. இப்போ மகன் மல்லையா வேணுமா, அதாவது மல்லை சத்தியா வேணுமா, மகன் வேணுமா? இப்போ vaiko வுடைய மனநிலை எந்த வாரிசு அரசியல்னு சொல்லிட்டு அவர் பொதுவெளியில பேசி பயங்கரமா பேசினாரோ, இன்னைக்கு அந்த ஒரு வாரிசுக்காக தன்னுடைய தளபதியை இழக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாரு.
இத்தனைக்கும் துரை vaiko அவர்கள் எனக்கு பெருசா இன்ட்ரெஸ்ட் கிடையாது பாலிடிக்ஸ்ல, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாம இருந்தது, நான் அவரை கவனிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் வந்து கட்சி ஆட்கள் எல்லாருமே என்னை நிர்பந்திச்சதுனாலதான் நான் இதுக்குள்ளேயே வந்தேன். ஆஹ் இப்போ வந்து கட்சி வந்து ஒரு மாதிரி ஆயிட்டு இருக்கு, அதனால நான் வெளியில போறேன் அப்படின்னு அவரு பேக் அடிச்ச பிறகுதான் இப்ப இந்த காட்சியெல்லாம் நடக்கிறது.
இப்போ எங்க கட்சி இருக்கு, அதை அதான் சொன்னேனே, அந்த தொண்ணூத்தி மூணு தொண்ணூத்தி தொண்ணூத்தி மூணுல அவர் விலகும் போதும் சரி, தொண்ணூத்தி நாலுல புதுசா கட்சி ஆரம்பிக்கும் போதும் சரி, திமுகவினுடைய பாதி கட்டமைப்பு இவர் பின்னாடி வ உடைச்சு இவர் வரும்போதும் சரி, அப்ப இருந்த எழுச்சி, இவர் நடைப்பயணம் போது இவரை மக்கள் ஆதரிச்சு ஆதரவும் பார்த்தீங்கன்னு சொன்னா அதெல்லாம் வந்து சாதாரணமான அரசியலா நீங்க பார்க்கவும் முடியாது.
உடைச்சு எடுத்துட்டு போயிட்டு உம்
அது வந்து ஒரு விதமான ஒரு சிங்கத்தின் சீற்றம் மாரி மிகப்பெரிய எழுச்சி பயணமா போனது. ஏன்னா அவருடைய பேச்சு, அவருடைய நட, அந்த துண்டை போட்டுக்கிட்டு அவர் பயங்கரமா பண்ணாரு.
உம்
உம் அது என்ன ஆச்சுன்னு சொன்னா, காலப்போக்குல வந்து எப்பவுமே வந்து நீங்க அப்ப vaiko அது விலையை போய் ஒரு கட்சியை ஆரம்பிச்சு உறுதியா நின்னுதான், எனக்கு அதிமுக வேண்டாம் திமுக வேண்டாம், ரெண்டு பேரும் துரோகிகள், இந்த ரெண்டு பேரும் நான் வந்து இந்த தமிழ்நாட்டினுடைய மண்ணிலிருந்து வீசுவேன் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டோட vaiko இருந்திருந்தா இன்னைக்கு அவரை அசைக்க தமிழ்நாட்டுல ஆள் இல்லை. ஆனா அவரு என்ன பண்றாரு, மண்ணொலி பாம்பு மாதிரி தலை இந்த பக்கம் ஆறு ஆறு மாசம் தலை இந்த பக்கம், ஆறு மாசம் தலை இந்த பக்கம்ன்ற மாதிரி சில நேரங்கள்ல என்னை பத்தொன்பது மாதங்கள் சிறை அடைத்த கொடூர காரி ஜெயலலிதாவை ஒழிக்காம விட மாட்டேன்னு சொல்லி தான் நடைபெறுமே பண்ணார். அதே கொடூர குற்றவாளி கூட சேர்ந்து கூட்டணியை வச்சார், வச்சாரா இல்லையா? அதே ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி போன்ற ஒரு சிறந்த வேட்பாளராக, பிரதமர் வேட்பாளராக இனி இந்தியா கண்டதில்லை இதுக்கு முன்னாடி, இதுதான் முதல் முறை. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த நபரை தான் நம்ம பிரதமர் வேட்பாளராக நிறுத்தி இருக்கு பாஜக. பிரதமர் அது போன்ற ஒரு சிறந்தவரை நம்ம ஆதரிக்க வேண்டிய கடமை நம்மளுக்குன்னு பேசினாரு. யார்? vaiko பேசி
stalin அவர்களையே வந்து தகுதி தகுதியற்றவர்னு சொல்லி, தகுதி இல்லாத ஒரு முதல்வர் அப்படின்லாம் சொல்லி, அதாவது தகுதியே இல்லை அப்படின்லாம் பேசியிருந்தாரு.
ஆமா, ரெண்டாயிரத்தி பதினாலு அதுவும் பேசினாரு, தகுதி இல்லாத நபர்னு பேசினாரு. கடந்த முறை சட்டமன்ற தேர்தல் அறிவிச்சு கூட்டணியில வந்து இடம் கொடுத்ததுனால என்ன பண்றாரு, திமுக கட்சியிலே கூட வந்து முதல்வர் வேட்பாளர் stalin பேரை அறிவிக்கல. ஆனா vaiko தான் என்ன பண்றாருன்னா, ஆஹ் கூட்டணி சார்பா நான் அறிவிக்கிறேன், என் stalin தான் முதல்வர் அப்படின்னு சொல்லி அறிவிச்சார். அறிவிச்சாரா இல்லையா? இது போன்ற பேச்சுக்கள் இளைஞர்கள் மத்தியில அடடா
மாத்தி மாத்தி பேசவும் நம்பகத்தன்மை இல்லாத
நம்பகத்தன்மை போயிடுச்சு. அது கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே என்ன ஆச்சுன்னா அந்த கட்சிக்காரங்களுக்கு அந்த நம்பகத்தன்மை போயிடுச்சு. அந்த உறுதி, அந்த ஃபர்ஸ்ட் ஒன்பது மாவட்ட செயலர் சாதாரணமானது இல்லை. திமுக ஒரு மாவட்டம் அது பெரிய ஸ்ட்ராங், அவ்வளவு சாதாரணமா ஒரு மாவட்ட செயலர் கூட நீக்க முடியாது. ஒன்பது மாவட்ட செயலாளர் வராங்கன்னா அப்போ குறிப்பா அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூறு வாக்குல மொத்தமே பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு மாவட்டம் தான் இருந்தது. பாதி கிட்ட தமிழ்நாட்டினுடைய பாதி மாவட்டங்கள் பின்னாடி வந்தது இல்லையா? இன்னைக்கு வந்து முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு மாவட்டம் ஆச்சு, நிறைய மாவட்டம் ஆச்சு. தொண்ணூறு வாக்குல எல்லாம் பாத்தீங்கன்னா மொத்தமே வந்து இருபது இருபத்தி ரெண்டு மாவட்டங்கள் தான் இருந்தது. அப்போ ஒன்பது பாதி தமிழ்நாடு ஒரு பின்னாடி வந்துச்சு இல்லையா? திமுகவுடைய நானூறு பொதுக்குழு உறுப்பினர் வந்தாங்களா இல்லையா? அப்ப அதான் சொல்றேனே, அந்த அதை தக்க வச்சிக்க தெரியல, அதை தக்க வச்சிக்க தெரியலையா? அல்லது அந்த எப்பவுமே வந்து சில பேர் இருப்பாங்க, ஒரு கட்சியில வந்து பொறுப்பாளியா இருந்துட்டு வீரியமா செயல்படுவாங்க. ஆனா ஒரு கட்சியை நடத்தணும்னா அவங்களால முடியாது. அந்த மாதிரி கட்சியை நடத்துறதுக்கு தகுதி இல்லாத நபரை தான் நான் வந்து vaiko அண்ணனை பாக்குறேன். இருந்திருந்துன்னா அந்த நேரத்துல இருந்த அந்த வீரியம் இருக்கு பார்த்தீங்களா, அது சாதாரணமானது இல்லை.
தனிப்பட்ட முறையில vaiko அவர்கள் சிறந்த தலைவராக இருந்தாலுமே கட்சின்னு வரும்பொழுது கொஞ்சம் கவனக்குறைவா இருந்துட்டாரு.
அதான் சொல்றேன். இல்லைன்னா அவ்வளோ ஒன்பது மாவட்ட செயலர்கள், நானூறு பொதுக்குழு உறுப்பினர்கள், திமுகவே என்னன்னு சொல்லலாம், சொல்லாமா இல்லையா? ஒன்னும் இல்லை. இப்போ அதிமுக நீங்க பார்க்கலாம், ஓபிஎஸ் இபிஎஸ் பிரிஞ்சுட்டாங்க. இன்னைக்கு கூட ஓபிஎஸ் நான் தன்னை தான் அதிமுகவுடைய தலைவரை தான் சொல்லிட்டு இருக்காரு. அவர் பின்னாடி ஒரு மாவட்ட செயலர் கூட போகல, போனார் ஒரு மாவட்ட செயலர் கூட போல.
ம்
அப்போ அப்போ கூட அவர் என்ன சொல்றாரு, தன்னை ஒரு அதிமுகவுடைய தலைவர்னு சொல்லிட்டு இருக்காரு.
அதிமுக தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆமா.
ஆனா ஒன்பது மாவட்ட செயலர் இன்னைக்கு இல்ல, தொண்ணூறு வாக்குல போறதெல்லாம் சாதாரணமான விஷயம் இல்லை. அப்போ எந்த வீரியமிக்க தலைவரா vaiko இருந்திருப்பார் நீங்க யோசனை பண்ணி பாருங்க.
ம் ஆனா இன்னைக்கு நிலைமை அப்படியே தலைகீழ இருக்குல்ல.
ஆனா அதுக்கு காரணம் வந்து இவர் இலங்கைக்கு போய் பிரபாகரனை பார்த்துட்டு வந்ததுனால ஐ இன்டெலிஜென்ஸ் என்ன பண்ணுதுன்னா ஒரு ஸ்க்ரூ போட்டு விடுறாங்க.
நான் சந்திச்சதுதான்.
அது ஸ்க்ரூ உண்மையா பொய்யான்றது தெரியல. அதை திமுக குடும்பம் வந்து ஏத்துக்கிச்சு, நம்பிச்சு, உண்மைதான்.
ம் இல்ல நீங்க சொல்லும் பொழுது நீங்க இவ்வளவு பவர்ஃபுல்லா ஒரு ஆள் வந்து கட்சிக்குள்ள இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா வந்து தன் தலைமை மீது ஒரு அச்சுறுத்தல் இருக்கும்ல. அப்ப கலைஞர்கள் அவருக்கு இருந்திருக்கும் தானே, நம்மளை விட vaiko அவர்கள் இன்னும் பெரிய ஆள் ஆயிடுவாங்களோ, இல்ல நம்ம பையனை விட பெரிய ஆள் ஆயிடுவாங்களோன்ற அச்சுறுத்தல் இருந்திருக்கும் தானே உள்ள.
இல்லை இல்லை, அது பையனோட பெரிய ஆளுன்னு சொன்னா அவங்க ஆரம்பத்துல கிள்ளி போட்டிருப்பாங்க, அது அவங்களுக்கு இல்லை. ஆனா வந்து எண்பத்தொன்பதுல வந்து திமுக ஆட்சி வருது, அப்புறம் வந்து தொண்ணூத்தி ஒண்ணு அந்த வாக்குல தான் வந்து இபிஆர் தலைவர் பத்மநாபன் உட்பட பன்னெண்டு பேரை சுட்டு கொல்றாங்க இதே சூளைமேட்ல தான், Chennai யில. அப்ப திமுக ஆட்சி தான். அந்த வழக்குல பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க வந்து திமுகவினுடைய அப்போ அமைச்சர் அந்த சுப்புலட்சுமி ஜெகதீசன், சுப்புலட்சுமி அவங்க கணவர் ஜெகதீசன் ரெண்டு பேரு, அப்புறம் உள்துறை செயலாளர், அப்புறம் அவங்க திமுகவுடைய வழக்கினர் எல்லாமே அந்த குற்றவாளியாக சேர்க்கப்படுறாங்க அந்த வழக்குல. பன்னெண்டு பேர் சுட்டுக் கொல்லப்பட்ட விஷயத்துல இபிஆர்ல கூடிய தலைவர் பத்மநாபன் படுகொலை வழக்குல செல்ல வைப்படுறாங்க. அதன் பிறகுதான் இந்த பிரச்சனை வருது. எதுன்னா கருணாநிதி உயிருக்கு ஆபத்து அப்படின்ற ஒரு பிரச்சனை உளவுத்துறை சொல்லுது. அதுக்கப்புறம் ராஜீவ்காந்தி கொல்லப்படுறாரு. அதன் பிறகு கருணாநிதி உயிருக்கு ஆபத்துன்னும் போது இவர் பயப்படுறாரு.
ஓகே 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 தொடர்ச்சியா இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்து வரவும்
ஆமா, தொண்ணூத்தி மூணுக்கு பிறகுதானே, தொண்ணூத்தி மூணுலதான் வந்து இந்த ஒரு இது வரும்போது அப்பதான் என்ன பண்றாரு vaiko வந்து திரும்ப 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 பேட்டிக்கு பேசுறாரு. ஏதோ மத்திய உளவுத்துறை வந்து என்னையும் கலைஞரை பிரிக்குது, சதி போ சதி பண்ணுது சதி பண்ணுது பேசிட்டே இருக்காரு. ஆனா கலைஞரும் கலைஞர் சார்ந்த குடும்பமும் வந்து ஆஹ் வைகோவை நீக்கினாதான் வேலைக்கு ஆகும் அப்படின்னு சொல்லி வைகோவை நீக்கிறாங்க கட்டாயப்படுத்தி.
ம் அத நம்புற இடத்துல இல்ல. ஏன்னா அது உம்
தொண்ணூத்தி நாலுல ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாரு. ஆனா நீக்கின உடனே இவர் வெளியே வந்து என்ன சொல்றாரு, அந்த காரணத்தை சொல்லலை இவர். யாரு vaiko வந்து அந்த காரணம் சொன்ன இதோட வலுவானது, நான் திமுக தலைமைக்கு கேட்காமல் என்னுடைய ஈழத் தலைவன் பிரபாகரனை சந்தித்ததற்காக எனக்கு இந்த பழி சுமத்தப்பட்டிருக்கார் கலைஞர்னு சொல்லி இன்னும் எழுச்சி பெற்றிருக்கோம். ஆனா அவரு அதை சொல்லாம வாரிசு அரசியலுக்காக என்னை வந்து பலியிட்டாங்க அப்படின்னு சொல்லி பேசுறாரு.
ம்
ஆனா முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா அதுதான் கரு.
இப்ப இன்னைக்கு சமரசம் அப்படின்னு சொல்லி செய்திகள்லாம் பார்க்க முடியுது. இது இந்த பிரச்சனை நடந்ததும் தெரியல, இந்த பிரச்சனை வந்து முடிஞ்சதும் தெரியல அப்படிங்கிற மாதிரியான சூழல் தான்.
இல்லம்மா, இப்ப வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க ஒரு விஷயத்த மல்லை சத்யா நிச்சயம் vaiko என்ன சொன்னாலும் கேட்பாங்க.
ஓகே. ம்
அப்படிப்பட்ட நபர் அவர் வந்து சாஃப்ட் டைப் தான், ரொம்ப வந்து விலகணும் அப்படின்ற மாதிரி என்னால இல்லை, ஒரு பரபரப்பு அரசியல் பண்ணக்கூடிய நபரும் மல்லை சத்யா இல்லை. அதனால வந்து கூப்பிட்டு சொல்லியிருப்பாப்புல, என்னடா பண்றது பையன் ஆச்சுப்பா, நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லியிருப்பாப்புல. சரிண்ணே நீங்க என்ன சொல்றீங்களா அதுதான் சொல்லிட்டாரு இல்லையா தளபதி என்ன சொல், நானும் வைகோவுக்கு தளபதியா இருந்து செயல்படுறேன், என்னுடைய தலைவன் என்ன சொல்றாருன்னு நான் அதை கேட்பேன் அப்படின்ட்டாரு. அதே மாதிரி சொல்லிருப்பா, வேற யாருன்னா தேர்ட் பர்சன் இருந்தாலும் நீங்க எப்படி அவனை ஆதரிச்சு என்னை ஆதரிக்காம இருக்கலாம், அவனை விட எனக்கு தானே நீங்க முக்கியத்துவம் கொடுக்கணும், அவனுக்கு முன்னாடி என்னைய தானே உயர்வா பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கலாம்.
ம்
ஆனா நீங்க உங்க மகனை விட்டு என்னைய தானே நீங்க பார்க்கணும்னு சொல்லி யாரும் பேச முடியாது இல்லையா? உங்க உங்க மகன் துரை வைகோவை நீங்க ஒதுக்கிட்டு அந்த இடத்துல என்னை வைக்கணும்னு சொல்லி தானே பார்க்கணும், நீங்க ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு vaiko கிட்ட வந்து மல்லை சத்யா கேட்க முடியாது இல்லையா, கேள்வி எழுப்ப முடியாது இல்லையா? சொல்லுங்க தலைவரே நீங்க என்ன சொல்றீங்கன்னு நான் கேட்கிறேன் அப்படின்றது. அதனாலதான் வந்து காம்ப்ரமைஸ்ன்னு சொல்றாங்க.
ம்
ஆனா துரை வைகோவை பொறுத்தவரையிலையும் அதிக பிரசங்கித்தனமா பேசுறாப்புல.
ஓகே.
ஏன் சொன்னா அவர் கட்சிக்கு அவரே சொல்றாரு, இப்பதான் வந்திருக்காரு. மல்லை சத்யா எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பத்திலிருந்து இருக்காங்க இல்லையா?
ம் ம்
அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு உண்டான கண்ணியத்தை மரியாதையை கொடுத்துட்டு நீங்க உங்க கட்டத்தை நோக்கி போகலாம். நீங்க வாரிசா இருக்கலாம், உங்க வைகோவுடைய மகனா இருக்கலாம். ஆனா அந்த கட்சியினுடைய செயல்பாடுகள் போது மல்லை சத்யாவுக்கு கண்ணியம் கொடுக்கணும், ஆஹ் அவருடைய பேச்சை கேட்கணும், அனுபவம் இருக்கு.
அவரு கட்சியை ஒழிக்க பாக்குறாரு, கட்சியை அழிக்க பாக்குறாருன்னா அவர் அழிக்கணும் ஒழிக்கணும்னா எப்போ அழிச்சு ஒழிச்சு போயிருப்பாரு. கட்சியை அழிச்சதே உங்க அப்பா தான். மாத்தி மாத்தி கூட்டணி வச்சு ஒரு தடவை வந்து காங்கிரஸ் தான் உயர்ந்த கட்சின்றது, ஒரு தடவை பாஜக மோடி தான் உயர்ந்த தலைவர்ன்றது, திடீர்னு கலைஞர் மாரி ஒரு அயோக்கியம் இல்லைன்றது, திடீர்னு கலைஞர் மாதிரி ஒரு தலைவர் நீங்க தமிழ்நாடு பார்க்கலன்றது, திடீர்னு புரட்சி தலைவின்னு சொல்லி பேர் வச்சது நான் தான் அப்படின்றது, திடீர்னு ஒரு துரோகி ஜெயலலிதா பத்தொன்பது ஆண்டுகள் பத்தொன்பது மாதங்கள் என்னை சிறை வச்சாங்கன்னு சொல்லி பேசுறது, இப்படி மாத்தி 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 பேசியே கொஞ்சம் கொஞ்சமா உங்க அப்பாவே கட்சியை ஒழிச்சிட்டாரு. இப்ப மல்லை சத்யா ஒழிச்சாருன்றது வந்து முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்கிற கதை தான்.
அதாவது மாத்தி
இப்போ வந்து கட்சி வந்து ஒரு பலமான கட்சி இல்லை. இனி சரி துரை vaiko பொறுப்பேற்ற பிறகு இன்னும் வீரியமா வளருமான்னு சொன்னா இல்லை, அது இருக்கிறது தான். ஏன்னா நீங்க ஒரு நிழல்ல போயிட்டீங்க, ஒரு பெரிய மரத்தினுடைய நிழல்ல போயிட்டீங்க, நிழல்ல போயிட்டா எதுவுமே வளராது பாருங்க. ஆனா அந்த மரம் அழிய அழியாது, அப்படியே இருக்கும்.
அது பாட்டுக்கு இருக்கும்.
அதனால்தான் வந்து இதெல்லாம் பார்த்த நபர் தான் நம்ம சீமான்.
சீமான் அவர்கள்.
அதனால்தான் பாருங்க, நோ யாரு கூட கூட்டணி இல்லை, வெற்றியே தோல்வியோ நான் தனியா போராடுறேன் போடா அப்படின்றாரு பாருங்க. ஏன்னா வைகோக்கு இது எல்லாமே தெரியும்.
உம் உம் உம்
பிரபாகரன் இவரு வைகோக்கு திரு சீமானுக்கு இது எல்லாமே தெரியும். இவரு vaiko எப்படி வெளியே வந்தாரு, வெளியே வரும்போது அவர் பின்னாடி அந்த இளைஞர் பட்டாளம் எப்படி வந்து எழுச்சியா போச்சு, அதுக்கப்புறம் அவர் எப்படி தான் தலையில தானே மண்ணாளி கொட்டிக்கிட்டாரு, இந்த வரலாறெல்லாம் திரும்ப திரும்ப படிச்சிருக்காரு யாரு சீமான்.
சீமான்.
அதனாலதான் வந்து தெளிவா இருக்காரு பாருங்க. பத்தொன்பது இருபது சதவீத விழுக்காடு ஓட்டு எனக்கு வைக்க வர வரலையும் நான் யாரு கூட கூட்டணியும் சேர மாட்டேன், யாரையும் நான் கூட்டணியும் சேர்த்துக்க மாட்டேன்.
ஆக்சுவலா அது நல்ல முடிவுதான் இல்ல? ஏன்னா இவ்வளோ பவர்ஃபுல்லா வெளியில வந்தவருடைய நிலைமை இன்னைக்கு இப்படி ஆகி இப்படி ஆயிருக்கும் பட்சத்துல புதுசா ஒரு இப்பதான் அரும்பு மாதிரி மலர்ந்துட்டு வர கட்சியை கொண்ட கூட்டணி கூட சேர்த்தாங்கன்னா கண்டிப்பா இதாயிடும்.
இல்லைப்பா, இங்க ரெண்டு திமுக அதிமுக இது ரெண்டும் பெரிய பெரிய மரங்கள். இந்த மரத்துக்கு இப்போ பாமக நீங்க பாத்தீங்கன்னா ஆறு எம்எல்ஏக்கள் சுய தனியா நின்று ஜெயிச்சாங்க.
உம்
ஆறு எம்எல்ஏக்கள். அவன் என்ன ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க கட்சியை கட்டுப்பாட்டை மீறி நிர்வாகம் நிர்வாகிகள் ஓடிடுறாங்கன்றதுக்காக அந்த கட்சியை காப்பாற்றணுன்றதுக்காக ஒரு கட்டத்துல திமுகவும் அதிமுகவும் கூட்டணி சேரணும்ன்ற நிலைக்கு தள்ளப்படுறாங்க. கூட்டணி சேர்ந்த உடனே அந்த மரத்தின் நிழல்ல போயிடுறாங்களா?
போயிடுறாங்க. அதோட அந்த கட்சி
இல்ல, ஒரு மரத்தினுடைய நிழல்ல இன்னொரு மரம் வளருமா? வளரவே வளராது. புரியுதுங்களா உங்களுக்கு? இந்த மாதிரி. அதே மாதிரி நீங்க வந்து விஜயகாந்த் இறங்குன அந்த வீரியம் இருக்கு பார்த்தீங்களா, அது டக்குன்னு என்ன ஆயிடுச்சு, ஒரு கூட்டணின்னு வச்சோம்னா அதுவும் ஒரு நிழல்ல போயிடுச்சு.
உம் உம் கூட்டணியோட சேரும்போது அது காணாம போயிடுச்சு.
ஏற்கனவே தேசிய கட்சிகள் காங்கிரஸா இருக்கட்டும் பாஜக இருக்கட்டும், இந்த திராவிட கட்சிகள் ரெண்டு கட்சிகள் நடுப்புற இந்த மரத்தினுடைய நிழல்ல தான் அழிஞ்சு போனது. புரியுதுங்களா உங்களுக்கு? இன்ன வரையிலும் அது பிஜேபி தன்னை பெரிய ஆள் மாதிரி காட்டிக்கிட்டு அண்ணாமலை மாதிரி நாளையில நாற்பது பேர் வந்து இன்ன வரையிலும் கூட அந்த திராவிட கட்சியை நம் இல்லைன்னு சொன்னா அவங்க தமிழ்நாட்டுல நோவேர். அதே மாதிரி திராவிட கட்சி இல்லைன்னா காங்கிரஸ் நோவேர், காலி. புரியுதுங்களா? இப்ப இதெல்லாம் அறிஞ்சவர் தான் நம்ம அண்ணன் சீமான். அப்படி ஆனா உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது திமுக சும்மாவே இருக்கீங்க.
நான் எதுவுமே சொல்லவே இல்லை சார், சம்மந்தமே இல்லை.
அதனாலதான் என்ன பண்றாரு இவர், ஏறி கரெக்டா வச்சு யாரும் இல்லடா நான் மட்டும்டா, வந்தா வா வராட்டி போ, ஜெயிச்சா உனக்கு மாலை, தோத்துனா பாடை, ஆனா ஆக மொத்தம் ரெண்டும் மாலை தான், இப்படி எல்லாம் டைலாக் கொடுத்து என்ன பண்றாரு, அதை ஒருங்கிணைக்கிறார்.
ஆஹ்
இளைஞர்களை ஒருங்கிணைக்கிறார். யாரு கூட இல்லைன்றாரு. இருபது பர்சன்ட் வரட்டும், அதுக்கப்புறம் நான் இங்க கூட யாருன்னா சேர்க்கணும்னு சேர்த்தோம் அப்படின்றாரு.
சரிம்மா, இவ்வளவு நேரம் உங்களோட நேரத்தை பகிர்ந்து நிறைய விஷயங்கள் சொன்னீங்க, ரொம்ப நன்றி சார்.